தல அஜித் அவர்கள பொறுத்தவரை ரசிகர்களுக்கு குறைச்சலே கிடையாது. ஏகப்பட்ட ரசிகர் கூட்டம். அதே சமயம் அவர் படம் வெற்றியோ, தோல்வியோ ரசிகர்கள் குறைஞ்ச பாடே கிடையாது எந்த காலத்துலயும். இது ஒரு சில நடிகர்களுக்கு தான் கிடைக்கும். முரளி ஆகட்டும், ராமராஜ் ஆகட்டும், படங்களே இல்லாட்டி ரசிகர் மன்றத்தோட எண்ணிக்கை அப்படியே இருக்கும். அந்த எண்ணிக்கையும் சரி, மன்றத்துல உள்ள ஆட்களோட எண்ணிக்கையும் சரி. அப்ப மத்த ஹீரோக்கெல்லாம் குறைஞ்சு போச்சான்னு கேட்கக்கூடாது. அவங்களுக்கும் இருக்கு. இருந்தாலும் இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது கண்ணுக்கு சாலிடா தெரியும். காரணம், முரளி அவர்கள்லாம் படம் நடிக்கிறத நிப்பாட்டி ரொம்ப காலம் ஆச்சு. ராமராஜன் அவர்கள் எப்பயோ நிப்பாட்டிட்டார். இருந்தாலும் அந்த மன்றங்கள் ஆக்டிவா இருக்கலாம். அவங்களோட செல்வாக்க பார்த்துக்கங்க. அதே போலதான் அஜித் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி கொடுத்தாலும் சரி, மிகப்பெரிய தோல்வி கொடுத்தாலும் சரி, ரசிகர்களோட எண்ணிக்கை அப்படியே இருக்கும். உள்ள சொல்லப்போனா ரசிகர் மன்றமே கிடையாது, கிளச்சிட்டாரு. ஆனாலும் ரசிகர்களோட எண்ணிக்கை அப்படியே இருக்கு, கூடிக்கிட்டே தான் இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ் சினிமால ஒரு உச்சபட்ச நட்சத்திரம். இப்ப அவர் இணையக்கூடிய அடுத்த டைரக்டர்னால தான் இப்ப மீண்டும் பெரிய அளவுல ரசிகர்கள் கூட்டம் ஒரு குஷி ஆயிருச்சு. காரணம், அஜித் அவர்கள் பெரிய அளவுல ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்துல ஒரு ஆக்ஷனா இருந்தாலும் அதுல ஒரு லவ்வபிள் பாயா தான் சுத்திக்கிட்டு இருப்பார். நாளடைவுல தான் அப்படியே டோட்டலா ஆக்ஷன் பிளாக் அப்படின்னு சொல்லி நகர்ந்து போக ஆரம்பிச்சார்கள். அதுக்கடுத்து அந்த ஆக்ஷன் பிளாக்ல இருந்து அப்படியே ரேஸு, சேசிங்னு இதையே நோக்கி போக ஆரம்பிச்சிட்டார்கள். ஆனா உள்ள போய் இந்த பழைய பேட்டர்னு அமர்க்களம், தீனா, அட்டகாசம் இந்த பேட்டர்ன் மாதிரிலாம் வருமா அப்படிங்கிறதுலாம் ரசிகர்களுக்கு ஒரு ஏக்கம். சரி ஓகே, இப்போ உள்ள ஒரு ஆக்ஷன் பிளாக்ல தலையை பாத்திரலாம் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு படம் எது அப்படின்னா விடாமுயற்சி தான். காரணம், டைரக்டர் மகிழ் திருமேனி ஒரு வித்தியாசமான ஆக்ஷன் பிளாக்கு, அதுக்குள்ள ஒரு ஸ்டோரி அப்படின்னு கொண்டு போகக்கூடிய ஆள். அதனால எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா மனுஷன் சொதப்பி வச்சிட்டாரு. எப்படி எப்படியோ எடுத்திருக்கலாம். ஆனா அஜித் அவர்கள் அடி வாங்குற மாதிரிலாம் எடுத்து பெரிய அளவுல சொதப்பி வச்சிட்டார். படம் பெருசா இல்லை, ரசிகர்களுக்கே பிடிக்கல, எதிர்பார்த்த வெற்றி கிடையாது. பட வெற்றி, ஆனா எதிர்பார்த்த வெற்றி இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்ப அடுத்ததாக ஆதிக்கு ஒரு ஃபேன் பாய் தான் நல்லாவே எடுத்து வச்சிருந்தாரு. இப்ப அடுத்தும் அவர் தான் எடுக்க போறாரு. அது கதை முழுக்க முழுக்க கமர்ஷியலா இருக்கும் அப்படிங்கிறனால மேபி பழைய பேட்டர்ன்ல இருக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் அந்நாட்கள்ல சுத்திக்கிட்டு இருந்துச்சு. எந்த பேட்டர்னு நம்ம முந்தியே பார்த்த மாதிரி அமர்க்களம், தீனா, அட்டகாசம் இந்த பேட்டர்ன்கள்ல. இப்ப அடுத்ததாக லோகேஷ் கனகராஜோட இணையறார் அப்படின்னு சொல்லி இப்ப பெருசா பேசப்படுது. லோகேஷ் கனகராஜ் போய் கதை சொல்லியிருக்காரு. அஜித் அவர்களுக்கு பிடிச்சு போச்சு. இதோட ஓகே தான். அஜித் அவர்களுக்கு பிடிச்சு போச்சு அப்படின்னாலே படம் கட்டாயம் பண்ணிடுவார்.
என்ன ஒண்ணு டேட்டு, கால் ஷீட்டு, அதுக்கப்புறம் புரொடியூசர் இந்த லைனப்ப நோக்கி போனா போதும். அது ஆட்டோமேட்டிக்கா போயிருவார்கள். காரணம் அஜித் அவர்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லப்படுறார்கள். இந்த பழைய பேட்டர்ல மீண்டும் எப்படி ரஜினி அவர்களோட வில்லத்தனத்துக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் இருக்கு. பார்த்து எல்லாரும் ரசிக்கலாம். அத பேட்டையில ரொம்ப அழகா கொண்டு வந்திருப்பார்கள். அந்த பழைய வில்லத்தனத்த. அதே போல தான் லோகேஷ் கனகராஜ், அஜித் அவர்கள் இணையறது, அந்த பழைய அஜித் அவர்களோட அந்த வில்லத்தனத்தெல்லாம் கொண்டு வர அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா அமர்க்களம் 2 மாரி வர்றதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அமர்க்களம் 2வேவா எடுக்க போறாங்க? அது எப்படி? சரண் எடுத்துட்டு போமாட்டாரா மனுஷன்? தங்கமானவரு, எவ்வளோ ஹிட் குடுத்தவரு அப்படின்னு கேட்கலாம். அமர்க்களம் 2 மாரி அப்படின்னு தான் சொல்றோமே ஒழிய, அமர்க்களம் பார்ட் 2வ எடுக்க போறது கிடையாது. இவர் இவரோட ஸ்டைல்ல எடுப்பாரு. அந்த காலங்கள்ல ரசிகர்கள் எப்படி ஒரு வைப் ஆனாங்களோ, அந்த மாரி இந்த படம் வரும் அப்படிங்கிறது தான். சரி இந்த படம் எப்ப வரும் அப்படின்னு மட்டும் கேட்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா 2 பேருமே பிஸி இருக்காங்க. அஜித் அவர்கள் ஆதிக்கோட அடுத்து ஒரு படம் நடிப்பாங்க. அதுக்கடுத்து ரைஃபிள் ஷூட்டிங்கோ, கார் ரேஸோ இப்போ ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்து தான் அடுத்த படத்தையே கமிட் ஆவார்கள். அதுதான் லோகேஷ் கனகராஜ் படம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப கால இடைவெளிய நீங்களே பார்த்துக்கங்க. லோகேஷ் கனகராஜ் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அத முடிச்சுட்டு கைதி 2 பண்ணணும். கைதி 2 பண்ணதுக்கு அப்புறம் தான் வருவார். அப்ப இன்னும் ஒரு பெரிய லாங் பீரியட் இருக்கு. இருந்தாலும் இந்த கதை ஓகே பிடிச்சிருக்குங்கிறனால ஆட்டோமேட்டிக்கா ஷூட்டிங் கிளம்புவார்கள். எப்ப இந்த 2 படங்கள் பெரிய அவங்கவங்க கமிட்மெண்ட் முடிஞ்சோனே அடுத்து இதுக்குள்ள வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. வரதுக்கே வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அஜித் அவர்கள பொறுத்தவரை ஆதிக்கோட அடுத்த இணையக்கூடிய படம். ஏற்கனவே இணைஞ்ச படம் ஹிட்டு தான். இணையக்கூடிய அடுத்த படமும் பெரும் ஹிட் வந்துருச்சு அப்படின்னா, அஜித் அவர்களோட சம்பளம் என்னவா இருந்தாலும் தரதுக்கு ஆட்கள் இருப்பார்கள். அதே மாரி லோகேஷ் கனகராஜ் கைதி 2வ ஹிட் குடுத்துட்டாரு அப்படின்னா, இவர நம்பி பணம் போடவும் புரொடியூசர்கள் இருப்பார்கள். அப்ப இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆக எந்த பிரச்சனையும் இருக்காது. சல்லுன்னு வந்துரும். பெரிய அளவுல வலிமை மாரி அப்டேட் கேட்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமா வட்டாரத்திலயும் பேசுறார்கள். ரசிகர்களும் குஷியாகிறார்கள். பழைய பேட்டர்ன் படி படம் வரும் அப்படின்னா, இதுக்கு மேல திருவிழா என்ன இருக்கு? காத்து கிடப்போம் அடுத்த வருஷம் திருவிழாக்காக அப்படிங்கிற மனநிலையில தலையோட ரசிகர்கள் இருக்கார்கள். இதெல்லாம் ஒரு 2, 3 நாள் பேச்சுவார்த்தை தான். காரணம் கதை கேட்டாரு, இவர் கதை சொன்னாரு, முடிஞ்சு போச்சு. ஆனா அஜித் அவர்கள பொறுத்தவரை கதை பிடிச்சிருச்சு அப்படின்னா ஷூட்டிங் கிளம்பக்கூடிய ஒரு நடிகர் தான். அதனால கன்ஃபார்ம். இப்ப இவங்களோட ப்ராஜெக்ட் பூரா முடியணும். முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகும். டேக் ஆஃப் ஆகி ஒரு மாபெரும் ஹிட் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்றார்கள்.